Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஏழு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் ayyothiyapattanam, அயோத்தியாபட்டினத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக அடுத்த ஸ்டாப்பிங்க ஏழாவது மைல் பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க, அல்லது ராமலிங்காபுரம் பஸ் ஸ்டாப் சொல்லுவாங்க. பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டருங்க. உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து ayyothiyapattanam அதிகபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க வரும். இடத்துல இருந்து ayyothiyapattanam ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. ஸோ பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இடத்துக்கு. டோட்டலாக ஒவ்வொரு பிளாட்டும் ஆயிரத்தி ஏ அதாவது எட்நூறு சதுரலேருந்து பிளாட் இருக்குங்க. எட்நூறு சதுரடி, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறநூறு அந்த அளவில் இருக்குங்க. தெற்கு திசையில இருக்குங்க, மேற்கு திசையில பிளாட் இருக்குங்க. டிடிசிபி ரெரா அப்லோடங்க. டிடிசிபி ரெரா அப்லோடா உங்களுக்கு மெயின் ரோடு உங்களுக்கு முப்பது அடி ரோடு, கட் ரோடு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. கட் ரோடை பொறுத்தவரை ஒரு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் அயோத்தியா பட்டினத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக ஏழாவது மைல் பஸ் ஸ்டாப். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இடத்துக்கு. இடத்த வந்து பாருங்க. ஏன்னா சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏழு பிளாட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. உங்களுக்கு தார் ரோடு வசதி, ட்ரைனேஜ் வசதி, இபி வசதி, இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பைப் லைன் வசதியோட இருக்குங்க. சுற்றியும் காம்பவுண்ட் வசதியோட இருக்குங்க. இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களுக்கு குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனைங்க. ஸோ இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் அயோத்தியாபட்டினத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக ஏழாவது மைல் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டருங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. டிடிசிபி அப்ரூவலோடங்க, டிடிசிபி அப்ரூவலோட. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.